உணவுக்காக காத்திருந்தோர் ப.டுகொ.லை செய்யப்பட்ட சம்பவம். இஸ்ரேலுக்கு போர்ச்சுகல் அரசு கடும் கண்டனம். காசாவில் உணவுக்காக காத்திருந்த அப்பாவி பாலஸ்தீனியர்கள் மீது சரமாரி துப்பாக்கிச்சூடு, பீரங்கி தாக்குதல் என நடத்தி ஓரிரு மணி நேரத்தில் 100க்கும் மேற்பட்டோரை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகள் ப.டுகொ.லை செய்தன. 700க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். இந்த சம்பவத்திற்கு பல்வேறு உலக நாடுகளும் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளன. இதுகுறித்து கருத்து தெரிவித்துள்ள போர்ச்சுகல் நாட்டின் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜோ கோம்ஸ் கிராவின்ஹோ கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். அவர் கூறியதாவது: உணவுக்காக வரிசையில் காத்திருந்த 100க்கும் மேற்பட்ட மக்கள் கொல்லப்பட்ட செய்தி மீள முடியாத துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. சர்வதேச சட்டம் காசாவில் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். உடனடியாக போர் நிறுத்தம் தேவை என்பதை மீண்டும் ஒருமுறை எங்கள் நாடு வலியுறுத்துகிறது. அப்போதுதான் மனிதநேய உதவிகளை பாதுகாப்பாக செய்ய முடியும். அதுதான் சர்வதேச கிரிமினல் நீதிமன்றம் விதித்த விதிகளை பின்பற்றுவதாகவும் இருக்கும். இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதேபோல் பல்வேறு உலக நாடுகளும் இஸ்ரேலின் அராஜகத்திற்கு கடும் கண்டனங்களை பதிவு செய்துள்ளன.